ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம ஒரு விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறது எவ்வளவு முக்கியம் தெரியுமா? இந்த வீடியோவை கடைசி வரையும் பாருங்க. ஜாபிர் ரலியல்லாஹு அவங்க வெளியே போறாங்க. போற இடத்துல நைட்டு தங்குறாங்க. அப்ப அவங்களுக்கு குளிக்க வேண்டிய கட்டாயம் ஆயிருது. இப்போ அவங்க உடல்ல காயமா இருக்கு, அதுவும் இல்லாம அவங்களுக்கு காய்ச்சலா இருக்கு. இந்த நேரத்துல அவங்களால குளிக்க முடியாது. இதனால கூட வந்த சஹாபாக்கள்கிட்ட ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேக்குறாங்க, எனக்கு குளிப்பு கடமையாயிருச்சு, என்னால குளிக்க முடியாது, என் உடல்நிலை சரியில்லை, நான் குளிக்காம தயமம் செஞ்சு தொழுகலாமான்னு கேக்குறாங்க. அப்போ இந்த சட்டம் தெரியாத அந்த சஹாபாக்கள் இல்ல நீங்க குளிச்சே ஆகணும்னு சொல்றாங்க. அதை கேட்டு அந்த சஹாபி குளிக்கிறாங்க. குளிச்சு உடல்நிலை ரொம்ப மோசமாயி அவங்க மௌத்தாயிடுறாங்க. இந்த விஷயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போகுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேக்குறாங்க, யார் இந்த சட்டத்தை தப்பா சொன்னதுன்னு கேக்குறாங்க. அப்போ அந்த சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, நீங்க தப்பான சட்டத்தை சொன்னனால இவரு மரணம் அடைஞ்சிட்டாரு, இவர் மௌத்தானதற்கு நீங்களும் ஒரு காரணம்னு சொல்றாங்க. சொல்லிட்டு இந்த ஹதீஸ சொல்றாங்க, இன்னம ஷிஃபாஉ ஐயி அஸ்வால், உங்களுடைய அறியாமை நோய்க்கு மருந்து நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறது தான் சொல்றாங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியலன்னா நீங்க அதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. உங்களுக்கும் இஸ்லாத்துல பல கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகளை மறக்காம கமெண்ட்ல கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான பதிலையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த இந்த வீடியோவை மறக்காம உங்க ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் அவங்களோட கேள்விக்கு பதிலை தெரிஞ்சுக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.